வணக்கம். இந்த மாதம் October மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உரிய பலன்களை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் கடந்த மாதம் நான் சொல்லிய விஷயங்களில் நிறைய கருத்துக்களை என்னுடன் பரிமாறினார்கள். நிறைய பேர் கமெண்ட்ஸில் கொடுத்திருந்தார்கள். அதுபோல் நேரடியாகவும் தொலைபேசியிலே பேசி நிறைய கருத்துக்களை என்னிடம் சொல்லி என்னிடம் தெளிவு பெற்று கொண்டார்கள். உங்களது கருத்து பரிமாற்றத்துக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு இவ்வளவு ஆதரவும் ஒரு அரவணைப்பும் கொடுத்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்களது ஜாதக ரீதியாக தாராளமாக என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். கமெண்ட்ஸ்லையும் நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நான் கண்டிப்பாக பதில் அனுப்பி கொண்டுதான் இருக்கிறேன். சற்று முன்ன பின்ன வரும், இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் சொல்லிவிடுவேன். மற்றபடி ஒரு மிகவும் ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் என்றால், உங்களது ஜாதகத்தை கண்டிப்பாக நான் பார்த்து உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமையில் இருந்தால் அதையும் குறிப்பிட்டு விடுவேன். சிரமம் பார்க்காமல் உங்களது ஜாதகத்தை எனக்கு நீங்கள் பிறந்த நேரமும் தேதியும் அந்த நாட்களையும் குறித்து எனக்கு அனுப்பி வைத்து விட்டீர்கள் என்றால், மெசேஜில் அனுப்பி வைத்து விட்டீர்கள் என்றால், நான் ஜாதகம் கணித்து ஏற்கனவே நீங்கள் வைத்திருக்கின்ற ஜாதகம் சரியா என்று நான் பார்த்துவிட்டு உங்களுக்கு சரியான பலனை சொல்லிவிடுவேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதகத்திலேயே அதிலேயே தீர்வும் இருக்கின்றது. அந்த தீர்வு என்னவென்று நான் அதை கண்டுகொண்டு உங்களுக்கு சொல்கின்றேன். அதன்படி நீங்கள் நடந்தால் நிச்சயமாக நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்து வெளியே வந்துவிடலாம். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் உங்கள் ஆதரவு தொடர வேண்டும் என்று மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் உங்களது ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று 6ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். மிகவும் வலிமையாக அமர்ந்திருக்கின்றார். அதுபோக October 4ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் உங்களது ராசியை 7ஆம் பார்வையாக பார்க்கப் போகின்றார். அதன் பின் ஒரு மாதம், இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு குருவான் பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திலே செவ்வாய் உச்சபலம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். 9, 10 கூடைய உங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் உங்களது தொழில் ஸ்தானாதிபதியுமான சனி பகவான் உங்களுக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தை பார்க்கின்றார்.
இப்படி கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு அமர்ந்திருக்கின்றது. அதுபோக உங்களுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் வீடு, அந்த வீட்டின் அதிபதி குரு பகவான். அவர் ஐந்தாம் பார்வையாக அந்த லாபஸ்தானத்தை தன் சொந்த வீட்டை பார்ப்பதால் அந்த வீடு மிகவும் வலிமை அடைகின்றது. அப்பொழுது உங்களது எண்ணமும் சிந்தனையும் எந்த விஷயத்தை எப்படி செய்தால் அதிக நன்மை கிடைக்கும், லாபம் கிடைக்கும் என்ற எண்ணங்கள் உங்களது மனதுக்குள் ஓடும். அதிலே நீங்கள் வெற்றியும் காண்பீர்கள். எடுத்த காரியத்திலே நன்மையும் லாபம் அடையாமல் இந்த மாதம் உங்களுக்கு தோல்வியிலே முடியாது. குரு பகவான் ஏழாம் பார்வையாக உங்களது ராசியை நேரடியாக பார்ப்பதால் உங்களது எண்ணமும் சிந்தனையும் தூய்மையானதாக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்கும். செல்லும் இடங்களெல்லாம் சிறப்பு உங்களுக்கு இருக்கும், முக்கியத்துவம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். இருந்தாலும் October 18ஆம் தேதிக்கு மேலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். அனைத்து துறை சார்ந்த தொழிலாளர்களுக்கும் இப்பொழுது இந்த மாதம் நல்ல பொருளீட்டக்கூடிய மாதமாக இருக்கின்றது. நகை தொழிலாளர்கள், வியாபாரிகள் தவிர தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் நன்மையை செய்யக்கூடிய மாதமாக இருக்கின்றது. நகை தொழிலாளர்களுக்கு இந்த மாதம் சற்று அதிக நன்மையை தரக்கூடிய மாதமாக இருக்கின்றது. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய நண்பர்கள் October 18ஆம் தேதிக்கு மேலே சற்று கவனமாக செயல்பட வேண்டும். முதலீட்டிலே சற்று கவனம் செலுத்த வேண்டும். பணம் கொடுக்கல் வாங்கலிலே சற்று தொய்வு ஏற்படும். அதனால் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். மற்றும் மருத்துவத்துறை, கால்நடைத்துறை, விவசாயத்துறை போன்ற பிரிவுகளிலே இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சற்று பலன் குறைவாகவே காணப்படும். ஏனென்றால் அதற்கெல்லாம் காரகர் சனி பகவான் உங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பதால் அவர் தொழில் சாண அதிபதியும் ஆகிறார். அவர் 8ஆம் இடத்திலே அமர்ந்து உள்ளதால் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் கிடைத்தாலும் அதற்காக நீங்கள் அதிக சிரமப்பட்டு தான் அந்த இலக்கை அடைய முடியும். சற்று உழைப்பை கடினப்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்கு ஈடுபடுவீர்கள். ஆனால் நன்மை என்பது நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் உங்கள் லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை இருப்பதால் நீங்கள் தொட்ட காரியத்திலே லாபம் அடையாமல் விடமாட்டீர்கள். அந்த நிச்சயமாக அந்த பலனை உங்களுக்கு குரு பகவான் கொடுத்து விடுவார். ஆனால் அதற்கு நீங்கள் சற்று மெனக்கெட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். இந்த பிரிவை சார்ந்தவர்கள் மட்டும், காவல் பணி, வனத்துறை சார்ந்தவர்கள், மிலிட்டரியில் உள்ளவர்கள், இப்படி காவல் பணியில் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் சற்று உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் ஊதியத்திலே குறைவு இருக்காது, நன்மையிலும் லாபத்திலும் குறைவு இருக்காது. உழைப்பை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். மற்றபடி அரசியல்வாதிகள், அரசாங்கத்துறையை சார்ந்தவர்கள், அதுபோல நீதித்துறை, மற்றபடி நிர்வாகத்துறையில் உள்ள அனைத்து பிரிவிலும் உள்ளவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஏற்றமிகு மாதமாக இருக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இப்பொழுது இருக்கின்றது. அதுபோல் திருமணமாகாமல் இருக்கின்ற இளம் வயது ரிஷப ராசி ஆண் பெண்கள் இருவருக்குமே இப்பொழுது வியாழ நோக்கம் ஏற்பட்டுள்ளதால் உங்கள் ராசிக்கு குரு பகவான் ஏழாம் இடத்து களத்திர ஸ்தானத்திலே அமர்ந்து உங்களது ராசியை பார்ப்பதால் எப்படிப்பட்ட திருமண தடை உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, இந்த இளம் வயது திருமணத்துக்காக காத்து கொண்டிருக்கின்ற இந்த ரிஷபராசி சேர்ந்த ஆண் பெண்கள் அனைவருக்குமே இந்த மாதம் திருமணம் நிச்சயிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கின்றது. சிலருக்கு திருமணம் முடிந்துவிடும். ஆகவே காலதாமதம் செய்யாமல் இந்த திருமண முயற்சியில் ஈடுபட்டு நிச்சயம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அதுபோல் வாலிப வயதிலே உள்ள ஆண் பெண்கள், திருமணம் ஆனவர்கள், இவர்களுக்கெல்லாம் இப்பொழுது எண்ணியதை ஈடேறக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்கின்றது. வாலிப வயதில் உள்ளவர்களுக்கு, இந்த காதல் விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நினைத்த காரியங்களை கைகூடக்கூடிய ஒரு நல்ல நேரம் வந்திருக்கின்றது. அவர்கள் இல்லற துணை கிடைக்கப் போகின்ற இல்லற துணை மிகவும் ஆடம்பரமாகவும் வசதி மிக்கவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கின்றது. காரணம், ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால், ஏழாம் இடத்திலே குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதால் இந்த யோகம் உங்களுக்கு கிடைக்கின்றது. சிலர் திருமணத்தின் மூலியமாக பணக்காரர்களாகும் யோகமும் இப்பொழுது இருக்கின்றது. பெண்கள், குறிப்பாக ரிஷப ராசியைச் சேர்ந்த பெண்கள் இப்பொழுது அதிக வலிமையுடன் காணப்படுவார்கள். அவர்கள் கையிலே பொருள் தங்கும், பணம் புழங்கும், நினைத்ததை சாதிப்பார்கள். இப்படி மிகவும் வலிமையாக இருப்பார்கள். யாரையும் எதிர்க்கும் துணிச்சலும் ஆற்றலும் அவர்களுக்கு இருக்கும். மனதிலே தைரியம் அதிகமாக காணப்படும். ரிஷபராசி சேர்ந்த ஆண்களும் சரி, அவர்களுக்கும் சரி, எந்த இடத்திலே இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதை முன்னின்று அதை சரி செய்யக்கூடிய தன்னம்பிக்கையும் ஆற்றலும் அவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏனென்றால் ராசிநாதன் ஆறாம் இடத்திலே உச்சபலம் பெற்றிருப்பதால் எந்த எதிர்ப்பையும் சமாளிக்கக்கூடிய தைரியம், மன வலிமை அவர்களுக்கு இப்பொழுது ஏற்படும். அதனால் காரியத்திலே நிச்சயமாக வெற்றி அடைவார்கள். 9 கூடையவன் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சனி பகவான் உங்களது தனஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துகள் விஷயமாக ஏதேனும் பணவரவுகள் வரக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கின்றது. சிலருக்கு சொத்துக்களாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள் குடும்பத்திற்கு வந்து சேரும். உங்கள் குடும்பத்திலே தனவரவுக்கு குறைவு இருக்காது. இருந்தாலும் சனி பகவான் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் சில சண்டை சச்சரவுகளும் பிரச்சனையும் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களது ராசிக்கு குரு பார்வை இருப்பதால் அனைத்து தடைகளையும் உடைத்து நீங்கள் வெற்றியடைவதற்கு குரு பகவான் மிகவும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமர்ந்திருப்பதாலும், கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருந்திருப்பதாலும், நீங்கள் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் இருப்பதாலும், நிச்சயமாக உங்கள் குடும்ப சூழ்நிலையும் நீங்கள் கையாள்வதிலே நீங்கள் திறமையாக செயல்பட்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனையும் தீர்த்து விடுவீர்கள் என்பதிலே எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இருப்பின் வரக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளித்து கவனமுடன் செயல்படுங்கள். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். விளையாட்டுத்துறையை சார்ந்த மாணவர்கள் மிகவும் சிறப்பாக செயல்படுவார்கள். ஏனென்றால் 4ஆம் இடத்திற்கு உச்சமற்ற செவ்வாய் பார்ப்பதால், 8ஆம் பார்வையாக பார்ப்பதால் விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் உடல் வலிமை மிக்கவர்களாகவும் இருப்பார்கள். அதனால் ஆற்றல் அவர்களுக்கு அதிகம் இருப்பதால் நிறைய வெற்றிகளை குவிப்பார்கள். கல்வியிலும் மாணவர்கள் சிறந்தவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். வருகின்ற October 18ஆம் தேதிக்கு மேலே சற்று சறுக்கல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அந்த நேரத்திலே மாணவர்கள் சற்று கவனமாக படிக்க வேண்டும். விளையாடுபவர்களும் சற்று கவனமாக விளையாட வேண்டும். ஏனென்றால் சிறிது அடிபடக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். அதனால் நிதானமாகவும் பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். அதுபோல் தாய் தந்தையர் விஷயத்திலே உடல் நலத்திலே சற்று அக்கறையில் செலுத்த வேண்டும். ஏனென்றால் 9ஆம் இடத்திலே உச்சபலம் பெற்று செவ்வாய் அமர்ந்திருப்பதாலும் அவர் அதிக உஷ்ணத்தையும் டென்ஷனையும் கொடுக்கக்கூடியவர் என்பதால் உடல்நலத்திலே சற்று அக்கறை செலுத்த வேண்டும். அங்கு கேதுவும் அமர்ந்திருக்கின்றார். அதுபோல் எட்டாம் பார்வையாக செவ்வாய் உங்கள் தாய் ஸ்தானத்தை பார்ப்பதால் அவருக்கும் இதே பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் தாய் தந்தையரின் உடல்நலத்திலே சற்று அக்கறை செலுத்த வேண்டும். அவர்கள் கொஞ்சம் முன்கோபமாகவும் பொறுமை இல்லாமலும் இருப்பார்கள். அதனால் அவர்களுடைய விஷயத்திலே சற்று நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதனால் அவர்களுக்கு சில மருத்துவ செலவும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. காரணம் என்னவென்றால் அவர் செவ்வாய் 12 கூடையவர் என்பதால், உங்கள் ராசிக்கு 12 கூடையவர் என்பதால் அவர் தாய் ஸ்தானத்தையும் பார்ப்பதால் உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் தாய் தந்தை வெளியில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதனால் நீங்கள் சற்று தாய் தந்தையரிடம் சற்று அக்கறையுடன் நடந்து கொள்ளுங்கள். அவர்கள் பேசும் பொழுது சற்று நீங்கள் கோபப்படாமல் நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய வார்த்தைகளும் சற்று கோபமாக வரக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் சற்று பொறுமை காக்க வேண்டும். அதுபோல் உங்களது மூத்த சகோதரர்கள் 11ஆம் இடத்து அதிபதி குரு பகவான் மூத்த சகோதரர்களுக்கு பார்வை இருப்பதால் அவர்கள் நிறைய சாதிக்கக்கூடிய நேரமாக இருக்கின்றது. அவர்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். உங்கள் இளைய சகோதர ஸ்தானத்திற்கும் குரு பார்வை இருக்கின்றது. அவர்களும் நிறைய சாதிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கின்றது. இருந்தாலும் 12 கூடிய செவ்வாய் விரயஸ்தானாதிபதி உங்கள் 3ஆம் இடத்தை பார்ப்பதால் அவர்களுக்கும் சற்று செலவுகள் அதிகமாக இருக்கும். நீங்களும் செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் அவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்கின்றது. அனைத்து விஷயங்களும் சற்று கவனமாக செயல்பட வேண்டும். அதுபோல் உங்களுக்கு எவ்வளவு செலவுகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சரி கட்டக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் உங்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே குரு பகவானுடைய அனுகிரக பார்வை உங்களுக்கு கிடைப்பதால் நீங்கள் மனதளவிலே கவலையும் தொய்வும் ஏற்படக்கூடாது. அவர் நிச்சயமாக அனைத்து பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வந்து வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இந்த மாதம் உங்களுக்கு விளங்கி கொண்டிருக்கின்றதால் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதால் நாங்கள் உங்களுக்கு முன்னெச்சரிக்கை செய்கின்றேன். அதனால் சில விஷயங்களிலே கவனமாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றீர்கள். அதுபோல் தொழிலாளர்களை பொறுத்தவரை அனைத்து தரப்பு உடல் உழைப்பாளிகளுக்குமே சற்று கடின உழைப்பின் மூலியமாக அதிக பொருளீட்டக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இப்போது இருக்கின்றது. லாபத்திலும் நன்மையிலும் சற்றும் குறைவு இருக்காது. ஆனால் உழைப்பை நீங்கள் அதிகம் செலுத்த வேண்டிய கட்டாயம். அறநிலைத்துறை, ஆசிரியர்கள், நீதிபதிகள், நீதித்துறையை சார்ந்தவர்கள், அரசியல்வாதிகள் இவர்களுக்கெல்லாம் மிகவும் ஏற்றமிகு காலமாக இந்த மாதம் விளங்குகின்றது. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு மிகவும் ஏற்ற மாதமாக இருக்கின்றது. சுற்றுலாத்துறை, உணவு வகைகளை சேர்ந்தவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்ற மாதமாக இருக்கின்றது. அதிக லாபம் தரக்கூடிய மாதமாக இருக்கின்றது. விரும்பியதை அடைந்து சாதிக்கக்கூடிய நல்ல மாதமாக இந்த மாதம் அவர்களுக்கு விளங்குகின்றது. மூத்த குடிமக்கள் அவர்களுக்கு இதுவரை சனி பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்திலே அமர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டிருக்கின்றார். உடல்நலத்திலே சற்று கவலையுடன் அவர்கள் கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். பலர் கவலைக்கிடமாகவும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கெல்லாம் இப்பொழுது தீர்வுகள் கிடைக்கப் போகின்றது. ஏனென்றால் உங்களுக்கு குரு பார்வை இப்பொழுது ராசி கிடைப்பதால் உடல் மிகவும் ஆரோக்கியம் ஆகும், மனது பலப்படும், தைரியமாக இருப்பீர்கள். எதையும் தாங்கும் சக்தி இப்பொழுது உங்களுக்கு கிடைத்து விட்டது. அதனால் நீங்கள் இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் தைரியம் தன்னம்பிக்கையும் ஏற்படுவதால் நோயிலிருந்து 100% வெளிவர அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அதிகம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இப்பொழுது 70% மேலே நீங்கள் அதிலிருந்து வெளிவரக்கூடிய அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் தன்னம்பிக்கை பலப்படுவதால் நீங்கள் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இது விளங்குவதால் நீங்கள் தைரியமாக இருங்கள். உங்களுக்கு எதுவும் இப்பொழுது நிரந்தரம் கிடையாது. உங்களுக்கு நோய் வழியிலே நீங்கள் நிரந்தரமாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இல்லை. இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கப் போவதால் நிச்சயமாக நீங்கள் உடல் நலத்திலே தைரியமாக நீங்கள் அதிலே எந்த கவலையும் இல்லாமல் வெற்றியடையப் போகின்றீர்கள். உடல் நலத்திலே நீங்கள் நல்ல முன்னேற்றம் அடையப் போகின்றீர்கள். மூத்த குடிமக்களுக்கு சொத்து விஷயமாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய சொத்துக்கள் மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த வருடத்திலே நீங்கள் தீர்க்கமாக முடிவெடுத்து நீங்கள் நல்லது செய்யப் போகின்றீர்கள். குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அது சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பான மாதமாக அமையப் போகின்றது. அதனால் நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளிலே கண்டிப்பாக தவறாமல் நன்மையை செய்யப் போகின்றீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் இப்பொழுது வந்திருப்பதால் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து தரப்பு ரிஷப ராசியினரும் குரு பகவானை இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் போற்றுங்கள், வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நன்மை செய்ய போகின்றார். இந்த குரு பயிற்சி ஆண்டு முழுவதும் நன்மை செய்ய போகின்றார். குறிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் நன்மை செய்ய போகின்றார். ஏனென்றால் ராசிக்கு எட்டிலே சனி பகவான் அமர்ந்தால் நிச்சயமாக உங்களுக்கு அதிகமான தொல்லையை கொடுக்கக்கூடிய சனி பகவான் இப்பொழுது பலம் இழக்கின்றார். நீங்கள் வலிமை அடைந்து விட்டீர்கள் இப்பொழுது ராசி குரு பார்வை கிடைப்பதால். அதனால் இவ்வளவு நாட்களாக இருந்து வந்த தொல்லைகளிலிருந்து வெளிப்பட்டு வந்து விட்டீர்கள். பலர் பல இடையூறுகளில் இருந்திருக்கின்றார்கள். குறிப்பாக இளம் வயது ஆண் பெண்கள் பல தவறான வழியிலே சென்று அகப்பட்டு கொண்டு மீள முடியாமல் இருந்த இது போன்ற பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுமே இப்பொழுது மீண்டு வந்து விடுவார்கள். ஏனென்றால் சுய நினைவுடன் தன்னம்பிக்கையுடன் இப்பொழுது செயல்படுவார்கள். அதனால் எது நன்மை எது தீமை என்று உணரக்கூடிய கட்டாயத்திற்கு இப்போ நீங்கள் வந்துவிட்டீர்கள். அதனால் நிச்சயமாக நல்ல விஷயங்களிலே நீங்கள் கவனம் செலுத்துவீர்கள். தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து விடுவீர்கள். கெட்டது உங்களை விட்டு விலகிவிடும். நன்மையாக இருந்தால் கடைசி வரை உங்களுடன் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைத்து விஷயங்களிலுமே நீங்கள் அதிக நன்மையும் லாபத்தையும் அடையக்கூடிய இந்த மாதத்தை பயன்படுத்தி கொண்டு அனைவரும் வெற்றியடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். சங்கடங்கள் தீர்க்க சனி பகவானுக்கு விளக்கு ஏற்றுங்கள். அதிக லாபம் அடைய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தோறும் குரு ஓரையிலே நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கு வழிபாடு செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். அதுபோக இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எந்த நாட்களில் வருகின்றது என்று பார்ப்போம். 14/10/2018 மாலை 4:13 மணி முதல் 16/10/2018 காலை 7:06 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே நீங்கள் சற்று கவனமுடன் செயல்பட்டு வாழ்க்கையிலே வெற்றியடைய கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.